Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசின் உத்யோகினி திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் வட்டியில்லா கடனுதவி பெறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த 3 லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா 50% வந்து மத்திய அரசு வந்து மானியமாக வந்து தராங்க. இது எப்படி விண்ணப்பம் செய்யணும், யாருக்கெல்லாம் கிடைக்கும் மற்றும் என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, what is the Udyogini திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்யோகினி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்கள் தொழில் முனைவோராக்குவதே கான்செப்ட் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது பெண்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும், மேலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து தொழில் முனைவோராக வந்து ஆக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து இந்த உத்யோகினி திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சம் வந்து நீங்கள் வந்து கடனுதவி பெறலாம். இதில் பார்த்தீங்கன்னா 50% வந்து மாநில அரசு வந்து உங்களுக்கு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்சிடியாக வந்து தந்துடுறாங்க. அதாவது 1,50,000 வந்து மானியம் வந்து உங்களுக்கே வந்து கொடுத்துருவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் வட்டி கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கணவரால் கைவிடப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தலித் பெண்கள், இவங்களுக்கு மட்டும்தான் வட்டி கிடையாது. மற்றவர்களாம் வந்து அப்ளை செய்யலாம், சப்சிடி வந்து கிடைக்கும். ஆனால் அவங்களுக்குலாம் வந்து வட்டி இருக்குது. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 6% அதிகபட்சம் 10% வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து வட்டிகள் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஆவணம் வேணும், எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும், எந்த மாதிரி பிஸ்னஸ்க்கெலாம் வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்கீமை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாக்குமட்ட பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைலரிங் கிளாஸ் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா அதுக்கு விண்ணப்பம் செய்யலாம். அல்லது பியூட்டி பார்லர் இது போன்ற எதுனாலும் நீங்கள் ஒரு தொழில் முனைவராக இருக்கணும், அதுக்காக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். எப்படி விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அந்த வங்கி அலுவலகத்தை அணுகி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எஸ்டிமேட் போட்டு எடுத்துகிட்டு போகணும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கான அந்த எஸ்டிமேட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் மேனேஜர் வந்து உங்களுடைய ப்ராஜெக்டில் வந்து ஓகே அப்படின்னு அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் இந்த திட்டம் வந்து எலிஜிபிள் ஆகும். அவங்க உங்களால் இது முடியாது அப்படின்னு நினச்சி உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து ரிஜெக்ட் ஆகப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆகணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா Aadhaar card, mobile number, passbook, மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்றதுக்கான அந்த சர்டிஃபிகேட், இப்போ டைலரிங் கிளாஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, அல்லது பார்க்க மாட்ட பிஸ்னஸ்னால் அதுக்கான ஒரு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பீங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் வந்து இந்த கடன் உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கம்ப்ளீட் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அதை படித்து தெரிந்து கொள்ளவும். Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.